வணக்கத்திற்கு மிகுந்த மரியாதைக்குரிய கார் கமலம் ஊராட்சியில் வசிக்கின்ற பெரியோர்களே, பேரன்பு தாய்மார்களே, நாட்டாணி வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய நாட்டாணி கிராமத்தில் வசிக்கின்ற பெரியோர்களே, பேரன்பு கொண்ட தாய்மார்களே,
மூஞ்சில பாருங்க எவ்வளோ பவுட்ரு இருக்குது. ஐயாக்கு இப்பதான் அடிச்சிருக்காரு பாரு.
வணக்கத்திற்கு மிகுந்த மரியாதைக்குரிய சிறுவரை ஊராட்சியில் கிராமத்தில் வசிக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கத்திற்கு மிகுந்த மரியாதைக்குரிய நொச்சியேந்தல் கிராமத்தில் வசிக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஏதாவது சொல்லுங்க. சொல்றேன், கோச்சிக்கிறாங்க. கீழ்குடி வாட்டாத்தூர் கிராமத்தில் வசிக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே,
லவுடு ப்ரோ.
சிறுகாசவயல் வணக்கத்திற்கு மிகுந்த மரியாதைக்குரிய சிறுகாசவயல் கிராமத்தில் வசிக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கத்திற்கு மிகுந்த மரியாதைக்குரிய அதவத்தூர் கிராமத்தில் வசிக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, என்ன மொழிய வணக்கத்திற்கு மிகுந்த மரியாதைக்குரிய மின்னாமொழி கிராமத்தில் வசிக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, சும்மா சொல்லுங்க பயப்படாம.
அது எத்தனை
பெரியோர்களே, தாய்மார்களே, இன்று இங்கு இப்பொழுது உங்களை எல்லாம் சந்திக்கின்ற நல்ல வாய்ப்பை என் வாழ்நாளில் உருவாக்கி தந்திருக்கின்ற இதயம் டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா என்னுடைய நன்றிய வணக்கத்தையும் இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கடமைப்பட்டிருக்கிறேன். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக ராமநாதபுரம் என்னும் புண்ணிய பூமியில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியின் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடியுடன் நல்லாசி பெற்ற வெற்றி வேட்பாளராக ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் என்னை வேட்பாளராக தேர்தல் களத்திலே நிறுத்தியிருக்கிறார்கள். தேர்தல் களத்திலே நிறுத்தப்பட்டிருக்கிற நான் இந்த பகுதி மக்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சியும் அடைகின்றேன். இங்கே நம்முடைய அருமையண்ணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இந்த பகுதிக்கு நிறைய நல்ல பல காரியங்களை செய்திருக்கிறார் என்று நான் அறிகிறேன். இந்த தேர்தலில் நான் சுயேட்சையாக போட்டியிடுகிற ஒரு சூழல் சதி எதனால் எப்படி யாரால் நிகழ்த்தப்பட்டது என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாகவே தெரியும்.
அப்படி இருந்தும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பதிவு பெற்ற அரசியல் அங்கீகாரம் பெற்ற கட்சிகள் தான் இயங்குகிறது, சேர்ந்து கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களின் உரிமையை மீட்கின்ற இயக்கமாக பணியாற்றி கொண்டிருக்கிற எனக்கு என்னையும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைத்துக் கொண்டு, அதுவும் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியை எனக்கு ஒதுக்கி தந்தமைக்கு மாண்புமிகு பாரத பிரதமருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நான் சுயேட்சையாக வேட்புமனு தாக்கல் செய்யப்படும் போது சுயேட்சை சின்னங்களில் 3 சின்னங்களை குறிப்பிட வேண்டும். அப்படித்தான் குறிப்பிட்டிருந்தேன். அதில் ஒரு சின்னம் எனக்கு ஒதுக்குவார்கள் என்ற நிலை இருந்தது. இப்போ என்னென்ன நிறைய பன்னீர்செல்வங்கள் அங்கே வேட்புமனு தாக்கல் பண்ண வச்சாங்க. எத்தனை பன்னீர்செல்வங்க? 6. கரெக்டாக கணக்கு வச்சிருக்கீங்க, பரவாயில்ல. 6, என்னை சேர்த்து 6, நான் இல்லாமல் 5. அந்த 5 பேரும் நான் என்னென்ன சின்னங்களை அங்கு குறிப்பிட்டிருந்தனோ அவர்களும் அதே சின்னங்களை அச்சு பெறாமல் இப்படி திருத்தமாக பார்த்து கொடுத்திருக்கார்கள். ஒரு சின்னத்தை 2 வேட்பாளர் கேட்டால், அதற்கு மேற்பட்ட வேட்பாளர் கேட்டாலும் குழுக்கள் போட்டுதான் கொடுப்பார்கள் என்ற நிலை இருக்கிறது. ஆக பெரியவர்களே, தாய்மார்களே, குழுக்களுக்கு நாள் குறிக்கப்பட்டு நேரம் குறிக்கப்பட்டது. பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய ஆசீர்வாதத்தாலும் வாழ்த்துக்களாலும் இறைவன் தந்த வரமாக குழுக்கள் நடைபெற்றது. நமக்கு கிடைத்த சின்னம் நல்லா சொல்லுங்க, இன்னும் நல்லா சொல்லுங்க. ஏய், நீ தான் அதிகமா எல்லாருடைய சவுண்டுகளும் அவன் சேர்ந்து கூடுதலா இருக்கு. நம்முடைய வெற்றி சின்னமாம் உங்களுடைய வரத்தினால் தான் இந்த பலாப்பழம் சின்னம் எனக்கு கிடைத்தது என்பதை நான் நன்றியோடு இன்றைக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய ராமநாதபுரம் தொகுதி நாடாளுமன்ற தொகுதி உள்ளடக்கிய நம்முடைய அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியும் அப்படி நீங்க இதை எழுதல, பழுதடைந்துள்ளது சீரமைத்தார்னு கேட்டீங்க. ஆக யார் எழுதுனது? நீ தானே? சரி, தரம் உயர்த்தி தர வேண்டும் என்று சொன்னால் 30 படுக்கைகள் கொண்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தை மேம்படுத்தப்பட்ட அரசு ஆஸ்பத்திரியாக அதை தரம் உயர்த்தி தர நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவிக்கிறேன்.
RCB fan இருக்கான். ஆர்சிபி ஃபேன் ஒருத்தர் இருக்கான். விசாலா
செவிலியர் பற்றாக்குறை இருக்கின்றது. முறைப்படியான அதிகாரம் தொடர்பு கொண்டு அங்கே செவிலியர் பணி அமர்த்தப்படுவதற்கு நான் நல்ல நடவடிக்கை எடுப்பேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். பெருமருதூரில் இருந்து கீழ்குடி செல்லும் வழியில் வெள்ளாற்று பாலம் அமைத்து தர வேண்டும். அது நம்ம சட்டமன்ற உறுப்பினர் பல தடவை சட்டமன்றத்தில் நான் இருக்கும்போதே பேசியிருக்கிறாரு. அந்த வெள்ளாற்று பாலத்தில் உயர்மட்ட பாலம் அங்கிருந்து கிராமத்துக்கு போகலாம், கீழ்குடிக்கா? ஆமாம்.
மருதூரிலிருந்து கீழ்குடி செல்லும் வழியில் வெள்ளாற்று பாலம் அமைத்து தர வேண்டும். உறுதியாக அந்த பாலம் வெள்ளாற்றில் நடுவே கட்டி தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். நியாய விலைக்கடை தனியார் கட்டத்தில் செயல்படுவதால் அரசு வேண்டும். எழுதிட்டீங்க. 108 ஆம்புலன்ஸ் சேவை இப்பகுதி மக்களுக்கு ஃபோன் பண்ணால் வந்துடுவாங்கல்ல. விபத்து நடந்தால் அந்த ஃபோன் நம்பர்
என்ன ப்ரோ?
10 கிலோமீட்டருக்கு ஒரு 8 நிமிஷம் 7 நிமிஷம் வந்துடுவார், ஓடி வந்துடுவார்.
சென்டர் எடுக்கிறீங்களா?
இருந்தாலும் இந்த நம்பரை வாங்கி வச்சிருக்கீங்களே.
சரி சரி சரி.
பேருந்துகள் குறைவாக என்ன பஸ் வசதி கம்மியாக இருக்காதா?
எங்கே டேனி ப்ரோ எங்கே?
சரி, பிள்ளைகளுக்கு வந்து ஸ்கூலுக்கு போக முடியல, எங்கே போகணும்? பேருந்துகள் குறைவாக உள்ளது என்று இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
பருந்துகள், பேருந்துகளுக்கு பருந்துகள்.
பேருந்துகள் இன்னும் உங்களுடைய வசதிக்கு ஏற்ப சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை பேசி அதிகமான பேருந்துகள் விடுவதற்கு நடவடிக்கை எடுப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கண்டுக்காதீங்க ப்ரோ. இல்லை ப்ரோ, அவனுக்கு எழுதிக்கிறது அந்த மாதிரி எழுதிக்கிறாளுங்க ப்ரோ.
எழுதிக்கிறானுங்க மாற்றி மாற்றி.
இனி வந்து மணலூர் பஞ்சாயத்து, இந்த மணலூர் பஞ்சாயத்தில் சில கோரிக்கைகள் கொடுத்திருக்கார்கள். அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் ஏற்கனவே இருந்தது, மீண்டும் எங்க மாற்றிட்டாங்களா?
அந்த மாதிரி எழுதுன உடனே அவங்க அப்பா படிக்கிறார், அதை பார்த்து படிக்கிறார்ல அப்படின்னு படிக்கிறாரு.
மீண்டும் சுகாதார நிலையம் ஏற்படுத்த வேண்டும். அப்படியா?
அன்னைக்கு கூட உதயநிதி ஒன்று பேசும்போது கூட டேட்டு மாற்றி எழுதிட்டானுங்க.
மீண்டும் இங்க வேணும், நடவடிக்கை எடுக்கப்படும்.
அவனை பார்த்து படிச்சுட்டான்.
நடுநிலைப்பள்ளியை
நீங்கள்
ஜூன் மாதம்
உயர்நிலைப் பள்ளியாக தர உயர்த்தி தர வேண்டும்.
எல்லாம் கரெக்டாக இருக்கிறீங்களான்னு தான் நான் பார்க்குறேன்ட்டான்.
நடுநிலைப் பள்ளியை உயர்நிலைப் பள்ளியாக தர உயர்த்த வேண்டிய அனைத்து செயல்பாடுகளையும் நானே முன்னேற்று செய்து அந்த உயர்த்தி தரப்படும்.
ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மூணு வாட்டி பேசுகிறான் ப்ரோ.
ஆ
ரெண்டு மூணு வாட்டி பேசிட்டான்.
உயர்நிலைப் பள்ளியாக உயர்த்துவதற்கு
எப்படி தான் மறந்துட்டான்னு
திடீர்னு
நடவடிக்கை எடுப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தெரில அவனே டேட்டு.
அப்புறம் ஊசிபுரம் ஒத்த அமைத்து
இல்லை, அவன் சொன்னது கரெக்டு தான். ஏன்னா எலெக்ஷன் டேட்டு தான் வந்து
ஏன் ஜூன்
விளையாட்டு மைதானம் அமைத்து கொடுக்க வேண்டும் சொல்லியிருக்கிறது.
ஜூனு. ஆனால் வந்து அந்த மொத்தமாக சொல்லுவாங்க பார்த்தியா, இந்தியா ஃபுல்லாக கவுண்ட் பண்ணி சொல்லுவாங்க, அது வந்து ஜூன் மாதம் தான்.
ஆக பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுடைய அடிப்படை தேவை
அது அவன் சொன்ன டேட்டு தான் அது.
5 டேட்டை சொல்ல, ரிசல்ட்டை சொல்ல, ஓட்டு போடுற டேட்டு.
ஆ
பெரிய சாலைகளை தார் சாலையாகவும், சிறிய சாலைகளை சிமெண்ட் மற்றும் பேவர் பிளாக்குகளாகவும்,
நான் மாற்றி இப்படி மாற்றிட்டான் அதை வந்து ஓட்டுல மொத்த இதையும் சேர்த்து இங்கே சொல்லிட்டான். ஏன்னா அதான் ஃபைனல் டேட்டு. அது
இப்போ
கழிவுநீர் கால்வாய் வசதியையும், தாய்மார்களுக்கு
யார் பிஎம்னு சொல்கிற டேட்டு.
நம்மளுக்கு கேரளாவுக்கு அவங்களுக்குலாம் ஒன்றா நடக்குது.
தண்ணீர் ஒதுக்கக்கூடிய
ஆ அதே மாதிரி தான்
சுகாதார வளாகமும்,
தெலுங்கானா கர்நாடகா அங்கெல்லாம் தனித்தனியாக நடக்குது.
இது மொத்தமாக சேர்த்து ஜூன் மாதம் தான் ரிசல்ட் வருது.
தேவைப்படுகிற இடங்களில் சமுதாய கூடமும் கலைக்கூடமும் இந்த பகுதி மக்களுக்கு நிறைவாக மக்களுடைய தேவையை அறிந்து அடிக்கடி இந்த கிராமத்திற்கு வந்து உங்களுடைய கலந்து பேசி உங்களுடைய தேவைகள் என்ன என்பதையும் அனைத்தையும் உங்களில் ஒருவனாக இருந்து இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே நான் நிரந்தரமாக குடியிருந்து இந்த பகுதி மக்களுடைய அனைத்து தேவைகளையும் அறிந்து புரிந்து உங்களுக்கு வேண்டியதை உரிய நேரத்தில் உண்மையாகவே நான்
அதான் சொல்லிட்டான் அவன்.
என்ன ப்ரோ?
அனைத்தையும் நிறைவேற்றி காட்டுவேன் என்ற கடமையை உணர்வேன் என்பதை தெரிவித்து, பெரியோர்களே, தாய்மார்களே,
இதே ஸ்ட்ரென்த்து 2 பாயிண்ட் இருக்குது. அந்த மூணாவது பாயிண்ட் இருக்குது என்னது?
பூரா பூச்சி உள்ள உரிச்சு பண்ணிருக்குல.
ஆமாம், அதான் தொடர்ந்து 2 பாயிண்ட் இருக்குது போடுறது.
ஆமாம், அவங்க தண்ணி இருக்கு, அந்த லைட்டு போட்டிருக்குல்ல,
நான் வரும்போது இப்படி தான் வந்தேன். இப்படி பெட்ரோல் டீசல் போட்டு வந்தேன்.
நேற்று மழை இன்றைக்கு மழை, அது வேறையா?
அப்படி டீசல் போட்டு வந்தோம். இந்த இதுவே காடு தான்.
இப்படிலாம் ஐஸ் வச்சா நான் மயங்கிறேன்னு நினைக்கிறீங்களா?
மழை பெய்யும் போது பெய்யும், அது ஆண்டவனுடைய கட்டளை. ஆக பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய வெற்றி சின்னமாம், நீங்கள் பெற்றுத்தந்த வெற்றி சின்னமாம் சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க, இன்னும் நல்லா சொல்லுங்க. வெற்றி சின்னமாம் பலாப்பழ சின்னத்தில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை முத்திரையிட்டு என்னை மாபெரும் வெற்றி, மகத்தான வெற்றி பெற்றுத் தருமாறு உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி வணங்கி விடுவது. நன்றி, வணக்கம்.